ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான பெங்களூரு பெண்ணை தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இதில் அதிகமாக பட்டர் போட்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்பியாகவும் இருக்கும், தடியாகவும் இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இப்போ இந்த தோசையை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் தான் வந்துட்டு அந்த மெஷர்மெண்ட்காக நான் எடுக்க போகிறேன். நீங்கள் மாவு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மெஷர்மெண்ட் பண்ணுற பொருளை வந்துட்டு பெருசாகவும் சிறுசாகவும் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் இட்லி அரிசி இதில் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் இட்லி அரிசி எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா 2 பங்கு வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். தோசைக்குன்னு சொல்லி விற்கிற பச்சரிசி இருக்குது, அது வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய ரேஷன் அரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசியை தான் இப்போ இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அரிசி வந்து 3 பங்கு, 3 பங்கு அரிசிக்கு நம்ம இப்போது உளுந்து பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுக்க போகிறோம். உளுந்தும் அதே மாதிரி தான் நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வாங்கி பழக்கப்பட்டிருந்தீங்கன்னா உபரி அதிகமாக வர மாதிரியான உளுந்தை வந்துட்டு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நாம் ஊற வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியை நான் நல்லா கழுவிட்டேன் பாருங்கள், தண்ணியும் அதில் சேர்த்திட்டேன். இப்போது இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம இனி ஒரு ஐட்டம் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது எந்த டம்ளரில் வந்துட்டு இது எல்லாமே அளந்தோமோ அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு அவில் வந்து எடுத்திருக்கேன். அந்த 1/4 டம்ளர் அவிலை வந்துட்டு இப்போ இதில் சேர்த்திட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற வச்சிடலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா 2 மணி நேரம் வந்துட்டு நம்ம வெளியில் வச்சு ஃபுல்லாக ஊறினதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 1 மணி நேரம் வச்சுட்டு ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லை ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் பக்கத்து வீட்டில் இருந்து கூட வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சில்லுன்னு அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். அது அப்படி உளுந்து பொங்கி வரும்போது நமக்கு தோசையும் வந்துட்டு நல்லா மெத்து மெத்துன்னு வரும். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அரிசி உளுந்து எல்லாமே வந்துட்டு ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்திட்டு ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் இந்த ஊற வச்ச தண்ணியை பார்த்தீங்கன்னா வெளியில் கொட்டிட போகிறேன். அந்த தண்ணியை நான் இதில் அரைக்கும் போது சேர்க்க மாட்டேன். ஃப்ரெஷ்ஷான வாட்டர், நீங்கள் கூலிங் வாட்டராக இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்திட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ரொம்ப புளிக்க விட்டுறலாம். நான் பார்த்தீங்கன்னா நைட் அரைச்சிருக்கேன். ஸோ காலையில் டிஃபனுக்கு தான் சுட போகிறேன். நைட் ஃபுல்லாக நம்ம இதை அப்படியே புளிக்க விட்டுறலாம். இப்போது காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக மாவு பாருங்கள் புளிச்சிருக்கு. அவ்வளோதான். இல்லைனா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அப்படியே நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். மாவை கலந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி இருக்கணும்.
அதே மாதிரி இந்த தோசையை ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக போடாமல், அப்படின்னா முருகலாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடக்கூடாது. கொஞ்சம் திக்காக வந்துட்டு தேய்ச்சி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம திக்காக போட்டாலுமே இதோடைய அந்த வெளிப்பகுதி வந்து முருகலாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அதுதான் இதோடைய அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போது மாவு பாருங்கள், நல்லா திக்காக நான் போட்டு திருப்பி விட்டுட்டேன். ஆனாலும் நமக்கு இது நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ இந்த தோசை வந்து நல்லா அந்த அடியிலேருந்து அந்த தோசைக்கல்லேருந்து அந்த தோசை பிரிகிற வரைக்கும் வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தோசை நல்லா அந்த மேல் பகுதி வெந்துட்டு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா மேலாக பட்டர் தடவி விடணும். அந்த ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அதிகமாக அப்படியே பட்டர்லேயே ஃபுல்லாக தோசை எல்லாமே மிதக்கும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்டர் வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் சேர்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா முருகலாகி தோசை வந்துட்டு அந்த கல்ல இருந்து அப்படியே அழகாக பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம தோசையை எடுத்துடலாம். நம்ம பட்டர் போட்டதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி அந்த தோசை பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை விட்டு வரும். வேணும்னா இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இது கூட சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சிம்பிளான பெங்களூரு பெண்ணை தோசை ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.